எங்க போறீங்க? பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சுல்ல?
பக்கத்துல இங்க டான்ஸ் கிளாஸ் திறந்துருக்காங்க, அதான் எல்லாரும் போலான்னு போயிட்டு இருக்கிறோம்.
எது கண்ட கண்ட கிளாஸ்க்கெல்லாம் போயிட்டு இருக்கிறீங்க? நம்ம பாரம்பரிய Vallikummi அதை போய் கத்துக்கலாமல்ல.
ஏனுங்க அத்தா, நாங்க எங்கீங்க அத்தா Vallikummi போய் பழகிறது?
நம்ம ஊர்ல ஜனனி பழகிட்டால, அவளை போய் கேளுங்க.
அப்படிங்களாங்க அத்தா? சரி, அப்ப நாங்க போய் ஜனனி அக்காவை கேக்குறோம். எங்க எல்லாரும் கூட்டமா போயிட்டு இருக்கீங்க?
எல்லாரும் Vallikummi கத்துக்கலான்னு கேட்க போறோம்.
அப்படியா? நாங்களும் வரலாமா?
தாராளமா வாங்க.
வாங்க வாங்க, என்ன எல்லாரும் கூட்டமா வந்திருக்கீங்க, விசேஷமா?
ஜனி, நீ தான் Vallikummi பழகிருக்கீல்ல, நாங்களும் பழகலான்ட்டு இருக்கோம். அதனால அதை பத்தி உங்ககிட்ட விசாரிக்க வந்தோம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கக்கா. நம்ம வெள்ளநத்தம் சண்முக சுந்தரம் மாமாவோட Mangai Valli Kummi குழு இருக்காங்க, அவங்க வந்து கற்றுக் கொடுத்துருவாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சு சொல்லுங்க அக்கா, மாமான்னு சொல்லி நம்ம பயிற்சி வகுப்பு ஆரம்பிச்சு.
பட்சிகளாம் அம்மா பறவைகளாம் தத்தினம் தைதை பறவைகளாம் சொல்லம்மா சொல்லு பலவிதமாய் வந்து ரங்குதம்மா. இச்சையில்லா ரெண்டு மணிப்புறவா தத்தினம் தைதை மணிப்புறவா சொல்லம்மா சொல்லு இன்பமுற கவரச் செய்யுதம்மா. மாடப்புறா கண்ட மயிலினங்கள் தத்தினம் தைதை மயிலினங்கள் சொல்லம்மா சொல்லு காட்டை விட்டு வந்து ரங்குதம்மா. பன்னாட்டு அந்த பறவையெல்லாம் தத்தினம் தைதை
அனைவருக்கும் வணக்கம்.
நமது Mangai Valli கும்மியின் 139வது அரங்கேற்ற விழா வருகின்ற ஆணி 1 ஜூன் 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நமது உலகேஸ்வரா நகரில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோயில் திடலில் சிறப்பாக நடைபெற உள்ளது.
நமது சொந்தங்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னை விட அந்த செந்தீனைகள் தத்தினம் தைதை செந்தீனைகள் சொல்லம்மா சொல்லு வளர்ந்தோங்கி அங்கே நிற்குதம்மா.